தவக்காலம் முதல் ஞாயிறு நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு நான்கு அருள்வாக்குகள் ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரை. இயேசுவின் சோதனைகளை அழகாக விவரித்த புனித லூக்கா அதனை முடிக்கும் வேளையில் ரத்தின சுருக்கமாக சோதனையை பற்றி, அலகையை எப்படி சோதிக்கிறது என்பதை பற்றி முடிக்கிறார். வசனம் பதிமூன்று, அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. லுக்கிங் ஃபார் அனதர் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாக்கியத்தின் கடைசி பகுதியை கவனியுங்கள். ஏற்ற காலம் வரும் வரை. இயேசுவுக்கு ஏற்பட்ட இந்த மூன்று சோதனையும் இவருடைய வாழ்க்கை முழுவதும் நடந்த ஒன்று. ஆனால் லூக்கா இந்த மூன்று சோதனைகளையும் நற்செய்தியில் வழங்குகின்ற போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தொகுத்து வழங்குகிறார். எனவே எனக்கு சோதனை காலம் முடிந்துவிட்டது என்று நினைப்பது தவறு. இந்த சோதனையை வென்றுவிட்டேன், எனவே எனக்கு அந்த சோதனை இனிமேல் வராது என்று நினைப்பதும் தவறு. அலகையானவன் எப்போது தனக்கு வாய்ப்பு கிட்டும், நம்மை எப்போது விழுங்கலாம் என்று காத்துக் கொண்டிருக்கிறான். சோதனை வாழ்வின் இறுதி வரை வருகின்ற ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இந்த உலகத்தில் நடைபயிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சோதனை நமது வாழ்வின் ஒரு அங்கம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனை வழியாக பொய் வாக்குறுதிகளை தரும் அலகையின் முகத்திரையை கிழிப்பதற்கு முதலில் சோதனையை இனம் கண்டுகொள்ள வேண்டும். அலகைக்கு புதிது புதிதாக சோதனையை கண்டுபிடிக்கின்ற திறன் இல்லை. எனவே நாம் எளிதாக சோதனையை இனம் கண்டுகொள்ளலாம். சோதனை பொதுவாக இந்த மூன்று வடிவங்களில் ஏதாவது ஒரு வடிவத்தில்தான் வருகிறது என்று விவிலியம் மீண்டும் மீண்டும் நமக்கு தெரிவிக்கிறது. முதல் சோதனை உடல் சார்ந்த சோதனை. யோவான் தன் கடிதத்தில் இதை உடல் இச்சை என்று அழைக்கிறார். சோதனைகளில் அலகைக்கு அதிகமாக பிடித்த சோதனை பசி, உடல் சார்ந்த சோதனை. தொடக்க நூலில் ஆதாம் ஏவாள் செய்ததை நினைத்து பாருங்கள். அவர்களுக்கு பசி உண்டானது. நன்மை தீமை அறியும் மரத்தின் கனி கண்களுக்கு களிப்பூட்டுவதாக இருந்ததால் அதை அவர்கள் உண்டனர். இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக பாலைவனத்தில் அலைந்து திரிந்தபோது அவர்களுக்கு பசி எடுத்தது. அவர்கள் அந்த சோதனைக்கு ஆட்பட்டு கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தனர். இந்த சோதனை நமக்கும் ஏற்பட்டிருக்கும். இன்னும் கொஞ்சமாக சாப்பிட வேண்டும், இன்னும் அதிகமாக குடிக்க வேண்டும். இந்த சோதனை பல வடிவங்கள் எடுக்கிறது. வெற்றிக்கான பசி, காமத்திற்கான பசி, கைமாறுக்கான பசி, இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது நமக்கு புரியும், பசி என்ற சோதனை பழமையானது, எல்லோருக்கும் பொதுவானது என்பது நமக்கு நன்றாக புரிந்திருக்கும். இந்த சோதனைக்கு இயேசு தருகின்ற தீர்வு இறைவார்த்தை ஒன்றுதான். மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை, மாறாக கடவுளின் வார்த்தையினாலும் வாழ்கிறான் என்று அந்த சோதனையை முறியடிக்கிறார். இரண்டாவது சோதனை, யாரை வழிபடுவது? யோவான் தன்னுடைய கடிதத்தில் இச்சை நிறைந்த பார்வை என்று இந்த சோதனையை குறிப்பிடுகிறார். பசியைப் போலவே இந்த சோதனையையும் விவிலியத்தில் காண்கிறோம். எகிப்திய அடிமைத்தளத்திலிருந்து விடுதலை செய்த கடவுளை விட்டுவிட்டு வழிப்போக்கர்களாக இஸ்ரேல் மக்கள் தங்கள் பயணத்தில் எந்த இன மக்களோடு தொடர்பு கொண்டார்களோ அவருடைய பொய் தெய்வங்களை வழிபட்டார்கள். இது ஒரு முறையல்ல, பல முறை அவர்கள் செய்தார்கள் என்று விவிலியம் குறிப்பிடுகிறது. பொய் தெய்வ சிலை வழிபாடு ஏதோ கடந்த காலத்தில் நிகழ்ந்த ஒன்றாக மட்டும் நாம் கருதக்கூடாது. இன்றும் எத்தனை விதமான சிலை வழிபாடுகள், பொய் தெய்வங்கள் நம் இதயத்தை ஆக்கிரமித்திருக்கின்றன. பேராசை என்ற சிலை வழிபாடு, பணம் என்ற சிலை வழிபாடு, எதை எதையெல்லாம் உண்மை கடவுளுக்கு இணையாக வைத்திருக்கிறோமோ அதெல்லாம் உருவ வழிபாடுதான். அதைத்தான் நாம் வழிபடுகிறோம். அதிகாரம் என்ற சிலை வழிபாடு, இதை நோக்கி வெறித்தனமாக ஓடுபவர்கள் எல்லா அழைத்தல்களிலும் எல்லா நிலைகளிலும் இருக்கிறார்கள். இந்த வடிவம் கூட பல வடிவத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த சோதனையை உடையில் நவீனமானதை மட்டும் நான் வாங்க வேண்டும், காரில் சொகுசான ஆடம்பரமான லேட்டஸ்ட் கார், கணினி, நியூவஸ்ட் அண்ட் the best, இப்படி நாம் பொய் தெய்வ வழிபாட்டை வணங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. இரண்டாவது சோதனைக்கு தீர்வு இறைவார்த்தை ஒன்றையே இயேசு சொல்லுகிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. மூன்றாவது சோதனை, யாரை நம்புகிறோம்? யோவான் தன்னுடைய கடிதத்தில் செல்வ செருக்கு என்று இந்த சோதனையை குறிப்பிடுகிறார். இதுவும் பொதுவான பழைய சோதனைதான். ஆதாம் ஏவாள் கடவுளை சோதித்தனர். கடவுளைப் போல ஞானத்தோடு இருக்க விரும்பினர். இஸ்ரேல் மக்கள் கடவுளை உணவு, தண்ணீர் இதற்காக சோதித்தனர். சிலர் கடவுளை நம்பாமல் எகிப்துக்கே திரும்பி செல்ல விரும்பினர். இந்த சோதனையை கொடுக்கின்ற போது அழகையே இறைவார்த்தையை மேற்கோள் காட்டுகிறது இயேசுவுக்கு. இது எப்படி இருக்கிறது என்றால், திருநெல்வேலிக்கே அல்வாவா, திருப்பதிக்கே லட்டான்னு சொல்ற மாதிரி இயேசுவுக்கே அழகை இறைவார்த்தையை மேற்கோள் காட்டி வஞ்சிக்க பார்த்தது. திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றை அது மேற்கோள் காட்டியது, உம்மை பாதுகாக்கும்படி என்று அந்த தொடங்குகின்ற அந்த வசனம்.
அதற்கும் இயேசு இறைவார்த்தை தான் தீர்வு என்று காட்டுகிறார். இறைச்சட்ட நூலிலிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். எனவே கடவுள் இயேசு முழு மனிதனாக இருந்து மூன்று சோதனைகளையும் மேற்கொண்டார், வெற்றி கண்டார். எப்படி என்றால் அவர் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு ஆவியானவர் ஆட்கொள்ளப்பட்டு நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் உண்ணா நோன்பிருந்தார். எனவே ஆவியானவருடைய துணையோடு எல்லாவற்றையும் அவர் எதிர்கொண்டார், வெற்றி கண்டார். நாமும் ஞானஸ்நானத்திலும் உறுதி பூசலிலும் தூய ஆவியாரை பெற்றிருக்கிறோம். சோதனையை நம்மாலும் வெல்ல முடியும். அதனால்தான் உயிர்ப்பு பெருவிழா அன்று இரவு திருப்பலியிலும் காலை திருப்பலியிலும் நாம் இந்த வாக்குறுதியை எடுக்கிறோம். ஞானஸ்நான வாக்குறுதியை. பாவத்தை விட்டு விடுகிறாயா? பாவத்தின் மாய கவர்ச்சியை விட்டு விடுகிறாயா? அழகையின் சோதனையை விட்டு விடுகிறாயா? சாதிய பேயை விட்டு விடுகிறாயா என்றெல்லாம் கேட்பார்கள். எனவே நாம் நம்மை தயார்படுத்துவோம். சோதனையிலிருந்து நம்மை விடுவிக்க கடவுள் வல்லவர். அவருக்கு மட்டுமே நாம் பணி செய்வோம், அவரை மட்டுமே வணங்குவோம். எல்லா சோதனைகளையும் முறியடிக்க அவர் உதவுவார். ஆமேன்.